யூடியூப் அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து சாம்பார் பொடி எப்படி பண்ணுறதுங்க பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் சாம்பாருக்கு சுவை கூட்டுறதே வந்துட்டு இந்த சாம்பார் பொடி தான். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். மெயின் சுவை கூட்டுறதுக்கு இந்த சாம்பார் பொடி. அது எப்படிங்கிறது பார்க்கலாம் இன்றைக்கி. அதுக்கு முக்கியமானது வந்துட்டு தனியா, அதாவது வர கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ஒரு 6 டம்ளர், சின்ன டம்ளரில் 6 டம்ளர் எடுத்துருங்க. அப்புறம் கடலை பருப்பு ஒரு 1.5 டம்ளர், அப்புறம் வெந்தயம் ஒரு 1 டம்ளர், அப்புறம் வரமிளகாய் ஒரு 100 கிராமுக்கு எடுத்துருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்துட்டு தனித்தனியாக நாம் வாணலியில் போட்டு வறுத்து எடுக்கணும். தனித்தனியாக, எண்ணெயெல்லாம் விட வேண்டாம், சும்மா அப்போ ட்ரையாகவே வறுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். நல்லா வாசனை வர வரைக்கும் நீங்கள் வறுத்தாலே போதும். வாசனை உங்களுக்கு தெரியும். வாசனை வந்தோடனே நீங்கள் வந்துட்டு வர கொத்தமல்லியை கொஞ்சம் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொன்றையும் நீங்கள் எண்ணெயெல்லாம் விடாமல் சும்மா அப்படியே ட்ரையாகவே வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சொல்கிறேன் பாருங்கள். வர கொத்தமல்லி நல்லா வறுத்துருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா, நல்லா இதாக இருக்குது. மணம் வரணும், அந்த வறுத்த மணம் வரணும். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதை இந்த ஸ்டேஜில் நம்ம நிறுத்தலாம். இப்போது 1.5 டம்ளர் கடலைப்பருப்பு, இது நல்லா செவப்பாக வறுத்துக்கணும். அதே மாதிரி கடலைப்பருப்பையும் நல்லா செவப்பாக வறுத்துக்கலாம். 1.5 டம்ளர் எடுத்துருக்கேன்.
பாருங்கள், கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு பண்ணாலே போதும். இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வெந்தயம் ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன் இல்லையா, வெந்தயத்தை போட்டு அதே மாதிரி வறுத்துக்கலாம். பாருங்கள், வெந்தயம் இந்த ஸ்டேஜில் நாம் ஆஃப் பண்ணிடலாம். அதையும் நல்லா வறுத்தாச்சு. வர மிளகாய் அதே மாதிரி இது கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு ஆனாலும் போதும். அந்த ஈரப்பதம் போக மொறுமொறுன்னு கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனாலே போதும், எடுத்துடலாம். பாருங்கள், வர மிளகாயை வறுத்தாச்சு. அது கொஞ்சம் நல்லா படபடன்னு சவுண்டு வரும். வந்தால் நம்ம வறுக்கிறத நிறுத்திடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சரி பாருங்கள், இந்த வர கொத்தமல்லியை நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு கடலைப்பருப்பு, அப்புறம் வெந்தயம், அப்புறம் அந்த வரமிளகாய். நாம் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு இந்த வரமிளகாயை தூள் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை எல்லாம் ஒட்டுக்கா போட்டு அரைச்சா வந்துட்டு வரமிளகா நல்லா இதாகாது, உங்களுக்கு தூளாகாது. ஃபஸ்ட்டு இதை வரமிளகாய் மிக்சியில் போட்டு கொஞ்சம் தூள் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். கொஞ்சம் இன்னும் சூடு ஆறணும், சூடோடு போடக்கூடாது மிக்சியில், சூடு ஆறணும். ஃபஸ்ட்டு வரமிளகா தான் நீங்கள் அரைக்கணும். மிக்சியில் போட்டு கொஞ்சம் தூள் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இது ரெண்டு மூணு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக மிக்சியில் அரைக்கணும். இது வந்துட்டு நீங்கள் இந்த பொடி இருந்தாலே போதுங்க. ஒரு 2 ஸ்பூன் சாம்பார் பண்ணும்போது நீங்கள் வெங்காயம் முருங்கைக்காய் சாம்பார் செஞ்சாலும் சரி, எந்த காய் போட்டு செஞ்சாலும் சரி, இது 2 ஸ்பூனு இந்த சாம்பார் பொடி போட்டு இந்த துவரம்பருப்பு கடைஞ்சது, அப்புறம் கொஞ்சம் புளி கரைசல், இதெல்லாம் போட்டு பண்ணாலே போதும், சாம்பார் தூக்கலாக இருக்குங்க. மசாலா ஐட்டமே வேண்டாம், நீங்கள் மசாலா ஐட்டம் போடணுங்கிறதே கிடையாது. அமர்க்களமாக இருக்கும் சாம்பார். நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக சொல்கிறேன், கேரண்டி 100% கேரண்டி கன்ஃபார்ம்டு. சாம்பார் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வேறு எந்த மசாலா ஐட்டம் நீங்கள் போடவே மாட்டீங்க. இது மட்டும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட் பாருங்கள், வர மிளகாயை இந்த மாதிரி நாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிடணும். நைஸாக இந்த மாதிரி அரைச்சிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும்.
சாம்பார் செய்யும்போது இதை மட்டும் ரெண்டு உங்களுக்கு தேவைக்கு அளவாக இந்த பொடியை போட்டுட்டு, அப்புறம் அந்த பருப்பு கடைஞ்சது, புளி கரைசல் இதெல்லாம் போட்டு பண்ணிங்கன்னா சாம்பார் சூப்பராக இருக்கும். வேறு எந்த மசாலா ஐட்டமும் நீங்கள் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நிச்சயமாக மணமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து நீங்கள் இது ரொம்ப ஹைஜீனிக்கு, நீங்களே செய்யலாம். ஏன்னா சாம்பாருக்கு வந்துட்டு டேஸ்ட்டு கொடுக்கறது இந்த சாம்பார் பொடி தான் முக்கியமானது. இதுதான். இது மட்டும் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி நான் செஞ்ச வித டைப்பில் மெத்தடில் செய்யுங்க நீங்கள். சாம்பார் தூக்கலாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.